Hello friends, welcome to Sharukh's kitchen. இன்னைக்கு வீடியோவில் நம்ம பார்க்க போகிற ரெசிபி ஒரு கப் ரவையை வச்சு ஒரு டேஸ்டியான Snacks செய்ய போகிறோங்க. இது எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. Snacks செய்ய ஃபஸ்ட்டு ஒரு மிக்சிங் பவுலில் ஒரு முட்டையை உடச்சி ஊற்றிக்கலாம். கூடவே கால் கப் சர்க்கரையை சேர்த்து ஒரு விஸ்கை வச்சு நல்லா பீட் பண்ணி எடுத்துக்கலாம். முட்டையில் சர்க்கரை நல்லா கரைஞ்சதும் ஒரு பிஞ்சளவு சால்ட்டை சேர்த்து கூடவே ஒரு டீஸ்பூன் சமையல் எண்ணெயை சேர்த்து ஒரு கப் ரவையை சேர்த்து கால் கப் பால் பவுடரை சேர்த்து ரெண்டு டீஸ்பூன் மைதா மாவு சேர்த்து நல்லா பிசைஞ்சிக்கலாம். தண்ணி எதுவும் சேர்க்காம இந்த அளவுக்கு நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. இப்போ மூடியை போட்டு மூடி பத்து நிமிஷம் அப்படியே ஊறட்டும். பத்து நிமிஷத்துக்கு அப்புறம் பாருங்கள், நம்ம ரவை நல்லா ஊறி வந்துடுச்சு. இப்போ இது நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு கையில் கொஞ்சம் எண்ணெய் அப்ளை பண்ணிவிட்டு நம்ம Snacks எல்லாம் ஒரே அளவோடு இருக்கிறதுக்காக ஒரு ஸ்பூனை வச்சு நம்ம கொஞ்சமாக மாவை எடுத்து உருண்டையாக உருட்டி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி உருட்டி எடுத்ததும் உள்ளங்கையில் வச்சு ப்ரெஸ் பண்ணி ரவுண்ட் ஷேப்புக்கு ரெடி பண்ணிக்கலாம். இந்த மாதிரி ரெடியானதும் இது ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். இதே மாதிரி எல்லா ஸ்நாக்ஸையும் ரெடி பண்ணி எடுத்துக்கலாம். எல்லா மாவும் ரெடியானதும் இது அப்படியே இருக்கட்டும். அடுத்து ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு பேனை வச்சு பேன் சூடானதும் Snacks பொரிக்க தேவையான எண்ணெயை சேர்த்து எண்ணெய் நல்லா சூடானதும் நம்ம ரெடி பண்ண ஸ்நாக்ஸை ஒவ்வொன்றா சேர்த்து நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். ஸ்நாக்ஸை ஃப்ரை பண்ணும்போது ஸ்டவ்வை மீடியம் வச்சு ஃப்ரை பண்ணுங்கள். இப்போ ஒரு பக்கம் செவந்ததும் திருப்பி விட்டு ரெண்டு பக்கம் செவக்க நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். நம்ம ஸ்நாக்ஸை அடிக்கடி திருப்பி விட்டு ஃப்ரை பண்ணுங்கள்.
இப்போ எல்லா பக்கம் செவந்து நல்லா ஃப்ரை ஆனதும் இது ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். இதே மாதிரி எல்லா ஸ்நாக்ஸையும் ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ பாருங்க, பர்ஃபெக்டான Rava Sweet Snacks சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இது சாப்பிட்ற டேஸ்ட்டும் சூப்பராக இருக்குங்க. வீட்டில் பசங்க ஸ்நாக்ஸ்ன்னு கேட்டால் ஒரு கப் ரவையை வச்சு இந்த மாதிரி டேஸ்ட்டை செஞ்சு கொடுங்க. இது டீ போகிற நேரத்தில் அஞ்சு நிமிஷத்தில் செய்யக்கூடிய ஒரு சிம்பிளான ரெசிபிங்க. இந்த டேஸ்டியான Snacks ரெசிபி வீட்டில் நீங்களும் ட்ரை பண்ணுங்க. இந்த டேஸ்ட் சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாதுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூடவே பக்கத்தில் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. இதே மாதிரி புது புது ரெசிபி மீண்டும் பார்க்கலாம். Thanks for வாட்சிங். நன்றி, வணக்கம்.